வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து சாஃப்ட் சில்க் சாரீக்கு ஒரு அருமையான மாடல் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கஸ்டமரே நம்மகிட்ட வந்து கேட்ட மாடல் தான். நம்ம வந்து இந்த சேரீலேருந்தும் கொஞ்சம் கலர் எடுத்து வச்சு கொஞ்சம் மாடல் தைச்சிருக்கோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நான் வந்து முதல்ல அந்த லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் முதுகு பக்கத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே முன்பக்கம் வந்து தைச்சி முடித்து வச்சுருக்கேன். அதை கடைசியில் ஜாயின் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் டிசைன் எல்லாம் வைப்பேன். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவுகளை மார்க் பண்ணிடணும். நெக்கோட அகலம் வந்து 2.75 இன்ச்சு. அந்த 2.75 இன்ச்சு இந்த மடிப்பு பகுதியில் மேலே மார்க் பண்ணிட போகிறேன். அதுக்கப்புறமா உயரம் வந்து ஒரு 10.25 இன்ச்சு வருது, அதையும் இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கீழே மார்க் பண்ணியிருந்த இடத்துல அகலம் வந்து 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே வர நேரே கோடு போட்டு விட்டுறலாம். இப்போ இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கா, இதுக்குள்ளே வந்து நம்ம நெக்கை எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அதுக்கு வரைஞ்சி கட் பண்ணிடலாம். இப்போ இந்த கீழே வந்து கார்னருக்கு மேலே ஒரு 1.5 இன்ச்சு ஏற்றி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் அந்த மேலேருந்து கொஞ்சம் அந்த இடத்துல கார்னர் வரக்கூடிய இடத்துல ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியில் வர்ற மாதிரி அப்படியே கீழே கொஞ்சம் வளைச்சி வந்து சென்டரில் அந்த மார்க்கில் கொண்டு முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த வெளிப்பக்கமாக கார்னரில் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி கீழேயும் 1.5 இன்ச்சு அகலத்தை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். முதல்ல கீழே இருக்கலே அந்த அளவை வந்து அப்படியே கட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய அளவு இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ சைடில் நம்ம தான் மார்க்கிங்க்கு மேலேயே அப்படியே கட் பண்ணி அந்த ஷோல்டர் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இப்போது நடுவில் இந்த சின்ன பீஸ் இருக்குது பாருங்கள், இது நமக்கு தேவைப்படும். ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்தது வந்து அந்த நல்ல கிளாத்துலேயும் நான் வந்து கட் பண்ணிட போகிறேன். லைனிங்கை விட கொஞ்சம் கிளாத் அதிகமாக நிற்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நம்ம நார்மலாக தையல் போட்டு திருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இதை வந்து 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு திருப்பிக்கிட போகிறேன். இந்த நெக்கோட அளவு வந்து நமக்கு 1/4 இன்ச்சு தான். அந்த 1/4 இன்ச்சு அப்படியே லைனிங்கில் கரெக்டாக பிடிச்சி தைக்கலாம். இந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல வந்து ஊசியை நிறுத்தி அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் அந்த இடத்துல 1/4 இன்ச்சு அளவுக்கு தையல் போடணும். இப்போ அங்கங்கே விலகி போகாமல் இருக்கக்காக கொஞ்சம் பின் போட்டு வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கார்னர்லேயும் அப்படியே நிறுத்திட்டு திருப்பி இங்கே ஷோல்டர் வரைக்கும் வந்து முடிச்சுக்கிட போகிறேன். இனி வந்து அந்த கழுத்துக்கு உள் பக்கமாக கொஞ்சம் அதிகமாக கிளாத் நிற்கிது பாருங்கள், இதை வந்து கட் பண்ணி விடணும்னா கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த நல்ல கிளாத் வந்து நைஸாக இருக்கும், திருப்பணும் அப்படின்னா அந்த பிசுரெல்லாம் வெளியில் தெரியும் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம வந்து அதிகமாக நிற்கிறத கட் பண்ணி விடலாம். இப்போ அங்கங்கே அந்த வளைவுகளெல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து விட்டுட்டு கார்னர்லேயும் நூலில் படாத அளவுக்கு கட் பண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு இதை அப்படியே திருப்பிக்கிடுவோம்.
நல்ல பக்கமாக எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து இந்த லைனிங் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு கொஞ்சம் வளைவுகள் வரக்கூடிய இடத்துல சரியாக எடுத்து எடுத்து விட்டுட்டு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருவோம். இப்போ அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு கார்னர் வரக்கூடிய இடத்துல நிறுத்திட்டு வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி தையல் போட்டு வெளியிலேருந்து எடுத்துருவோம். இந்த விளிம்பில் தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம அப்படியே திருப்பிட்டு லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு லைனிங்கில் எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த ப்ளவுஸுக்கு மாடல் தைக்கிறதுக்காக சேரீலேருந்து கொஞ்சம் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சு தான் தைக்க போகிறோம். சேரீ ஒரு கலரு, ப்ளவுஸ் ஒரு கலரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக லுக்காக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு லேஸ் ஒர்க் வச்சு தைக்க போகிறோம். இப்போ இந்த சேரீலேருந்து 3 இன்ச்சு அகலத்துக்கு நீளமான பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே போல் 2 பீஸ் வந்து கட் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த பீஸ் பார்த்திங்கன்னா அந்த சைடில் ரெண்டு பக்கத்துலேயுமே அந்த பிசுறு வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் அப்படி தான் இருக்கும். இதில் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட மாடல்கள் எல்லாம் தைச்சோம் அப்படின்னா நமக்கே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் வந்து முடியும். இப்போ நம்ம தைச்சிட்டே இருக்கும்போதே வந்து ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நேர் பீஸ் கட் பண்ணியிருக்கிறதுனால நூல் வந்து பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நம்ம டைமை வந்து வேஸ்ட் ஆகும். அது இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப கவனித்து கவனித்து தைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சில்க் காட்டன் கிளாத்தில் வந்து எடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. அதில் வந்து பிசுறு எல்லாம் தட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் எப்பவுமே நம்ம வந்து மாடல் தைக்கிறோம், எக்ஸ்ட்ரா கிளாத் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த சில்க் காட்டன் கிளாத்தில் எடுத்தோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது சாஃப்ட் சில்க் சேரீ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நூல் வந்து வரதான் செய்யுது. இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே நேரே கோடு போட்டு வெளியில் வந்து முடிச்சு எடுத்தாச்சு. இதை நான் வந்து ஒரு சின்ன let pen வந்து வச்சுருக்கேன். இதை வந்து கீழே வந்து லாக் பண்ணிட்டேன். அந்த தையல் போட்டு வச்சுக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக கொடுத்து திருப்பும்போது இது எங்கேயுமே வந்து பிரிஞ்சு வராது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி விட்டு முன்னே இருக்கக்கூடிய கிளாத் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி தள்ளி தள்ளி விட்டு திருப்பினோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். மேலே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த பீஸ் வந்து ஒரு பக்கம் லாக் பண்ணி வச்சுட்டு தான் பெண்ணை வச்சு திருப்பினேன் இல்லையா, அதை வந்து அப்படி நல்லா எடுத்து விட்டுட்டு கட் பண்ணி விட்டுற போகிறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப மொந்தமாக இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான கிளாத்தை இதில் வந்து அளந்துடலாம். இப்போ டேப் வச்சு அளந்துட்டு ஒரு 2.75 இன்ச்சு நீளத்துக்கு நான் வந்து இந்த மார்க் பண்ணியிருக்கேன். 2.5 இல்லைன்னா 2.75 இந்த அளவு இருக்கிற மாதிரி கவனிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம தச்சு முடித்ததுக்கப்புறமா ஈஸியாக இருக்கும். அதை விட சின்னதாக நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அப்படியே வந்து அந்த பீஸர் எல்லாமே ரொம்ப வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையாக அந்த ரோப்பை வந்து வச்சு வச்சு மடித்து விட்டுடலாம். இப்படி மடிக்கும்போது நமக்கு ஒன்று ஒன்றா அளந்து கட் பண்ணுறதை விட இந்த டைம் வந்து கொஞ்சம் மிச்சமாகும்.
இப்போ கட் பண்ணி ஒரு பக்கத்துக்கும் கட் பண்ணி விட்டுருக்கேன். இன்னொரு பக்கத்துலேயும் மடிப்பு இருக்குது பாருங்க, அதையும் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்த பீஸெல்லாம் ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ப்ளைனாட்டு ஒரு பேப்பர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம அந்த நெக்லேருந்து ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, இதை வந்து சென்டரில் வர்ற மாதிரி வச்சிடலாம். நேரே இருக்கிற மாதிரி பார்த்துடணும். இப்போ அந்த துண்டு பீஸை வச்சுட்டு நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். பேப்பரை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். மடிப்பு பகுதியும் மடிப்பு பகுதியும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு மேலே வந்து கரெக்டாக மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த வெளிப்பக்கமாக அப்படி வரும்போது வந்து ஒரு இன்ச் அளவுக்கு அகலம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டுட்டு மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த பீஸுக்கு அடிப்பகுதியிலையும் ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். தைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அதை சரி பண்ணிடலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த ஒரு மார்க்கை அடுத்த பக்கத்தில் லைட்டாக எப்படி எடுத்து நம்ம வந்து கைகளால் ராவி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஒருவேளை அப்படி வரையலை அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து இந்த துண்டு பீஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிடணும். எப்போவுமே வந்து அடியில் வரக்கூடிய அளவு இந்த வெளிப்பக்கமாக வரக்கூடிய அகலத்தில் வரக்கூடிய அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும். ஏன்னா அது வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து அதே அதிகமாக எடுத்திருக்கேன். அந்த ஒவ்வொரு பீஸும் இருக்குது பார்த்தீங்கன்னா பேப்பரில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து முதல்ல மேல் பகுதியில் வரக்கூடியதை அப்படியே வச்சு பொறுமையாக தையல் போட்டு கொண்டு வரலாம். இந்த ரெண்டாவது போட்ட தையல் வந்து கொஞ்சம் விரிஞ்சு தான் வரும். இந்த பீஸ் எல்லாமே வந்து மேலே ஒட்டி ஒட்டி வச்சு தைச்சிருப்போம். அதை விட்டு கொஞ்சம் அகலமாக வரும்போது இந்த பீஸ் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு தான் வந்துட்டுருக்கோம். இப்போ எல்லா பீஸையுமே ஒரு பக்கத்தில் வந்து கரெக்டாக தையல் போட்டுட்டேன். அடுத்தது வந்து நம்ம அடிப்பகுதியிலையும் இந்த மாதிரி வச்சு தையல் போட்டுடலாம். அந்த கிளாத் எந்த இடத்துல முடியுதோ அதில் வந்து தையல் போட்டுருவோம். அந்த கிளாத் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்க்கணும், ரொம்ப டைட்டாக இழுத்து தைக்கக்கூடாது. அடிப்பகுதியிலையும் வந்து வச்சுட்டு தையல் போட்டுட்டேன். இப்போ நமக்கு தேவையான அளவு மார்க் பண்ணிருக்கோம் பாருங்கள், அதை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மேலேயும் அந்த துண்டு வந்து ஜாயின் பண்ணி தைச்சிருக்கனால அந்த மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணியிருந்தாலும் அந்த அளவு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு மிச்ச வேலைகளை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அதில் இருந்து ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு கொஞ்சம் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒன் சைடில் மட்டும் நம்ம லேசாக தையல் போட்டு எடுத்துடலாம். நார்மலாக எப்போவுமே பைப்பிங் தைப்போம் இல்லையா, அதே மெத்தடில் தான். இப்போ நம்ம வந்து பேப்பரில் அந்த ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன சின்ன துண்டு, அதுக்கு மேலே இதை வச்சு வந்து ஒரு பைப்பிங் வந்து பண்ண போகிறோம். இந்த துண்டு வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் மேலே எந்த இடமுமே முடிகிற இடம் கிடையாது, பேப்பரில் தான் தச்சு விட்ருக்கோம். அதனால் அந்த பேப்பரை பிரிக்க முன்னாடியே இதில் வந்து பைப்பிங் வந்து தைச்சிடுறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த பைப்பிங் தைக்கக்கூடிய கிளாத் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப பெரிய பீஸாகவும் இருக்கக்கூடியது. நார்மலாக நம்ம கரெக்டாக அந்த அடிப்பகுதியில் கிளாத்தை விட்டு தைச்சோம் அப்படின்னா ரொம்ப பிசுறு கீழே இறங்காத அளவுக்கு நீட்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம தைச்சிட்டு இந்த பேப்பர் எல்லாமே ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அந்த இடங்களில் பார்த்திங்கன்னா கேப் வந்து இருக்கும். அதனால எப்போவுமே பைப்பிங் தைக்கிற கிளாத்தையும் ரொம்ப சரியாக வச்சு தைங்க. இப்போ இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண பீஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க பீஸுக்கு மேலே வச்சு கீழே தையலுக்கான அளவுகளை மட்டும் குறிச்சிக்கிடலாம். சென்டரில் லைட்டாக மார்க் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட முதுகு பக்கம் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து இந்த சென்டர் வர்ற மாதிரி மடித்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அடிப்பக்கத்தில் ரெடி பண்ண கிளாத்தை வச்சுட்டு மேலே முதுகோட பீஸு நல்ல பீஸை வச்சு சரியான அளவில் வச்சுட்டு 2-3 பின் வந்து போட்டு விட்டுறலாம். நம்ம எந்த அளவு வந்து இதில் கட் பண்ணி எடுத்துருந்தோம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த சின்ன பீஸை வந்து எடுத்து வச்சுட்டு மார்க் பண்ணி நீட்டாக அந்த மாதிரி பின் போட்டு வச்சுட்டு ஒரு பக்கத்தில் இருந்து ஆரம்பித்து நல்லா ஸ்ட்ராங்கான 2 தையலும் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கார்னர் வரும்போது பொறுமையாக நிறுத்தி அடுத்த இடத்துலையும் அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி தையல் போட்டு லாக் தையல் போட்டு வெளியில் எடுக்கலாம். இவ்வளோ தாங்க மாடல் வந்து நீட்டாக இருக்கும். இனி இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உள் பக்கமாக திருப்பிட்டு அந்த பேப்பர் இருக்குது பாருங்க, பேப்பர் அப்படி நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம். கொஞ்சம் கூட இந்த பேப்பர் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். பேப்பர்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறமா இனி நம்ம வந்து அந்த பின் போட்டு வச்சுருக்கோம் பாருங்க, அதையும் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் அந்த நெக்கிலேருந்தே ஆரம்பித்து ஷோல்டர்லேருந்து ஆரம்பித்து அப்படியே நெக்கை சுற்றியும் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இடைவெளி விட்டு இன்னொரு தையல் வந்து போட்டு விடலாம். இப்போ நான் வந்து ஏற்கனவே முன்பக்கம் வந்து தச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே இந்த ஷோல்டரில் வந்து ஜாயின் பண்ணி எடுத்து விட போகிறேன். 2 தையல் வந்து ஷோல்டரில் போட்டிருக்கேன். இந்த பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுற முறையிலே நம்ம வந்து இதை ஜாயின் பண்ணலாம். ஆனால் நான் ஏற்கனவே நெக்கை வந்து அடித்து திருப்பி டாட் பிடிச்சி பட்டி எல்லாமே தச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பக்கத்தையும் ஷோல்டரை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா அந்த பிசுறு வந்து வெளியில் நீட்டிக்காமல் இருக்க மாதிரி வந்து திருப்பி வச்சுட்டு ஒரு தையல் போடணும். அதையும் வந்து போட்டுட்டேன்.
இப்போ இடுப்போட உயரத்தை செக் பண்ணிவிட்டு சரியான அளவில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து இடுப்பை வந்து மடித்து தையல் போட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பின்னாடி டாட் வந்து பிடிக்கிறது இருக்குது பாருங்க, அது ரெண்டு பக்கத்துக்கும் இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி அந்த டாட்டை வந்து பிடிச்சி விட்டுருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் டாட் வந்து பிடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த நெக்கை சுற்றி நம்ம வந்து தச்சு முடிக்கிறதுக்காக சாரியோட கலருக்கு லேஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த லேஸை இடது பக்கத்துலேருந்து லேஸாக மடித்து விட்டுட்டு தையல் போட்டு ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல கார்னர் வரும்போது மடித்து விட்டு அப்படியே ஊசியை நிறுத்தி வெளி பக்கமாக எடுத்துட்டு மறுபடியும் திருப்பி உள் பக்கமாக எடுத்து மறுபடியும் அப்படியே தையல் போட ஆரம்பிக்கலாம். இப்போ அந்த நான் லேஸ் எப்படி வச்சு தைக்கேன்னு பாருங்கள். நெக்கில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு அப்படி வெளியில் தள்ளி வந்து இந்த லேஸ் வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒட்டி வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த கலர் வந்து வித்தியாசம் தெரியாது. அதனால் கொஞ்சம் கேப்பை விட்டுட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து நெக்கை பார்க்கும்போது நெக்கில் முதல்ல அந்த ப்ளூ கலர் தெரியும், அதுக்கப்புறம் கோல்டு கலரு, அதுக்கப்புறம் சேரீயோட கலர்லாம் தெரியும் போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக நல்லாயிருக்கும். இப்போ முன்பக்கம் வரைக்கும் நம்ம வந்து இந்த லேஸை வச்சு முடித்தாச்சு. அடுத்தது வெளிப்பக்கமாக ஒரு தையல் வந்து கண்டிப்பாக போடணும். 1/4 இன்ச்சு லேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அரை இன்ச்சாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வெளிப்பக்கமாகவும் ஒரு தையல் போடும்போது தான் அது நல்லா பதிஞ்சு வரும். இப்போ வெளிப்பக்கமாக ஒரு தையல் போட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ முதுகில் அந்த பீஸ் இருக்குது பாருங்கள், அதை சென்டரில் இருந்து நல்லா சுருக்கு வச்சு தையல் போட்டு மேலே அந்த டபுள் ஸ்டோன் லேஸ் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சு தையல் போட்டிருக்கேன். இந்த இடத்துல பெரிய சைஸ் பீடு வச்சு கொறுத்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த ஸ்டோன் லேஸ் வந்து வச்சுருக்கேன். தையல் போட்டதை வந்து காமிக்க முடியலை. மேலே வந்து ரோப்பும் வந்து தைச்சி விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த கையிலையும் எப்படி தைச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கை வந்து நார்மலாக கட் பண்ணிவிட்டு லைனிங்கை அடித்து திருப்பி தையல் போடுவோம்ல, அதே மாதிரி தைச்சி முடித்ததுக்கப்புறமா இந்த சேரீயில் உள்ள கிளாத் வந்து கட் பண்ணி முதுகில் வச்சுருக்கோம் பாருங்கள், அதே மெத்தடில் நம்ம வந்து கையிலையும் வச்சு தைச்சிருக்கோம். ரெண்டு கைக்கும் ஒரு 4 பீஸ் வந்து வச்சு தைச்சிட்டு அதை பிசுறு தெரியாமல் லேஸ் வச்சு கவர் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் கை தைச்சா பார்க்குறதுக்கு கிராண்டாகவும் அழகாக இருக்கும்.
இந்த மாடல் எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நம்ம கையில் கேப் இல்லாமல் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதுவே நம்ம வந்து கையில் அதை கேப்பு தெரிகிற மாதிரி கூட இந்த மாடல் வந்து வச்சு தைக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.